வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இது இந்தியா அவுட்லைன் மேப் vlogல டே டூ. நல்லா இருக்குங்க. இந்த ஆற்று பக்கத்தில் அப்படியே குளிச்சுட்டு அப்படியே காற்று பாருங்க, சூப்பராக அடிக்குது, செம்மையாக இருக்குது. வந்தாச்சுங்க மண்டைக்காடு பீச். ஆக்சுவலாக இப்படி உட்காந்துருக்கேன், உட்காந்துட்டு இப்படி பார்த்துட்டு இருக்கேன். யூ ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? யூ ஷேப்பில் பீச். பக்கத்தில் ஒரு கல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கல் இருக்குது. ஷேப் வந்து இப்படி வருது. இப்படி உட்காந்து இப்படி பார்க்குறேன், எப்படி இருக்குது பாருங்க வியூ. கரெக்டாக அந்த சூரியன் வந்து இந்த சைடாக போயிட்டுருக்கேன். ஃப்ரண்ட்டில் வியூ வா, செம்மையாக இருக்கு. ஆக்சுவலாக வரும்போது அந்த வழியாக தான் வந்தோம். அவுட்லைன் அப்படியே வந்தோம். அப்படி வரும்போது பகவதி அம்மன் திருக்கோயில். ஆக்சுவலாக வீடியோ எடுக்க பெர்மிஷன் இல்லைன்னாங்க, அதான் ஃப்ரண்ட் சைட்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.